வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பழமொழிக்குள்ளே அவ்வளோ அர்த்தம் புதைந்து இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா நம்ம உடம்புக்குள்ளே ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டோப்பமைன், ஆக்சிடோசின், செரோட்டோனின், என்டோர்பின் இந்த மாதிரியான ஹார்மோன் உற்பத்தி ஆகுதுங்க. இப்போ இந்த ஹார்மோன் உற்பத்தி ஆகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க, வாய் விட்டு சிரித்தா போதும். அப்போ அந்த வாய் விட்டு சிரிக்கிறதுக்கு நம்ம ஒரு சந்தோஷமான நிலைமையில் இருக்கணும். அப்போ நமக்கு பிடிச்சமான வேலையை செய்கிறது, பிடிச்சமானவங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பிடிச்சமான விஷயத்தை சாப்பிட்றது, இப்போ பிடிச்சமான இடங்களுக்கு போய் நம்ம நேரத்தை வந்து செலவு செய்வது, இது போக எளிமையான சில மூச்சு பயிற்சிகள், யோகாசன பயிற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது மூலமாகவும் இந்த ஹார்மோன்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது. இந்த ஹார்மோன் உற்பத்தி ஆகிறதுனால உடம்புக்குள்ளே என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா, செல்கள் வந்துட்டு நல்ல ரீஜெனரேஷன் ஆகுது, அதனுடைய ப்ரொடக்ஷன் நல்லா இருக்குது, இளமை தோற்றம் மெயின்டைன் ஆகுது. நம்ம ரத்தத்தில் வந்துட்டு அதனுடைய பிஹெச் லெவல், அதாவது ஆல்கலின் தன்மை மெயின்டைன் ஆகுது, ரத்தம் விருத்தி நல்லா இருக்குது, ரத்தத்தினுடைய ரீப்ளேஸ்மெண்ட், அதன் செல்களுடைய இயக்கம் எல்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு இருதயத்துடைய செயல்பாடு நல்லா இருக்குது, உங்கள் பிரெயினுடைய இயக்கம் நல்லா இருக்குது, ஞாபக ஆற்றல் நல்லா இருக்குது, சிந்திக்கிற ஆற்றல் நல்லா இருக்குது, உங்கள் உணவு மண்டலத்தின் இயக்கம் நல்லா இருக்குது. இது போக உங்கள் உள் உறுப்புகளுடைய அந்த செல்களின் புதுப்பிக்கும் ஆற்றல் நல்லா இருக்குது. உடம்புக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு பெயின் இந்த மாதிரி அசதி சோர்வு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா சரியாயிருங்க. இது போக இந்த சரியாகிறதுக்கு எல்லாமே வந்துட்டு மூல காரணம் நம்ம ஆழ்ந்த தூக்கம். அப்போ சந்தோஷமாக இருக்கிறவனுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்து நல்லா வந்துருங்க. அதாவது 8லேருந்து 9 மணி நேரம் நல்ல தூக்கம் வருங்க. இப்போ இதெல்லாம் வந்து இயற்கையாகவே கிடைக்கிது. நமக்கு வந்து எந்த காசும் செலவழிக்க தேவையில்லை. இயற்கையாக கிடைக்கிறதுனாலேயே இந்த ஆரோக்கியம் நமக்கு வந்து நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த விஷயத்தை வந்து நம்ம செயற்கையாகவும் உண்டு பண்ணணுன்னா அதற்கு வந்து யோகாசன பயிற்சி, மூச்சு பயிற்சி செஞ்சாலே போதுமானது.